வாழ்த்துக்கள் சார் ஃபஸ்ட்டு கண்டிப்பாக ஜெயிப்பீங்க வந்து என்ன ஜானர் ஃபஸ்ட் கொஸ்டின் செகண்ட் ஒரு சின்ன ஒரு இது இந்த ஷூட்டை ஒரு மார்னிங் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிருக்கேன் ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடச்சிருக்குமே இன்னும் ஒரு ஃபாஸ்ட்டாக அது ஒரு சின்ன என்னோட ஒப்பீனியன் வணக்கம் சார் நன்றி சார் உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு முதல்ல ஜானர் கேட்டிங்க இது வந்து மூன்று ஜானர் சார் ஹாரர் ஆரர்லேருந்து ஆரம்பிச்சு ஃபேண்டசி சயின்ஸ் ஃபிக்ஷன் சயின்ஸ் ஃபிக்ஷன் ரீசனிங் கொடுத்துருக்கேன் ஒரு பிரச்சனை நடக்குது அந்த பிரச்சனைக்கு ஹாரர்ன்ற மாதிரி ஆரம்பிப்போம் அதுக்கு வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் தான் அதுக்கான ரீசனிங் அப்படின்னு கொடுத்துருக்கோம் ஃபேண்டஸியாக முடிக்கிறோம் கதையை இப்போதைக்கு இது மட்டும் சொல்கிறேன் நான் படம் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போறீங்க அடுத்து நீங்கள் கேட்ட கேள்வி என்ன சார் அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கிறது ஆக்சுவலாக நாங்கள் நைன் ஓ கிளாக் கால்ஷீட் தான் பிளான் பண்ணோம் எல் பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து அதுக்கு கேட்கும்பொழுது அந்த டைம் என்ன பண்ணோம்னா அங்கே இல்லை அவைலபிலிட்டி இல்லை மூன்று மணி நாங்கள் முன்னாடியே இது வந்து இன்னைக்கு நான் இங்கே உட்கார வேண்டியது தேதி உட்காந்துருக்கணும் இங்கே நாங்கள் ஏற்கனவே இரண்டு முறை இதை தள்ளி போட்டுட்டோம் ஏன்னா சில காரணங்கள் டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருந்தது சில விஷயங்கள்லாம் பிளான் பண்ணோம் அஞ்சு ஆரம்பிக்கலாம் போது அதுக்கு முன்னாடி மாதம் ஆரம்பிக்கலான்னு பார்த்தோம் சரி அதுக்கப்புறம் அஞ்சு போட்டோம் கம்ப்யூட்டர்ஸ் அதாவது மனிதர்கள் வேலை பார்க்கலாம் அவுட் அப்படின்ற ஒரு பெரிய ப்ராசஸ் எடிட்டிங் முடிச்சுட்டு நான் இன்னைக்கு சொல்கிறேன் ஒரு ஒரு நீங்கள் காப்பி பண்ணுறீங்க கன்வர்ஷன் பண்ணுறீங்க அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் உள்ளே ஒர்க் பண்ணுறீங்க எடிட்டிங்கில் எடிட்டிங்கில் முடிச்சு கடைசியாக கலர் கிரீடிங்லேருந்து உங்களுக்கு ரெண்டர் பண்ணி அவுட்டு தருவாங்க எடிட்டில் ஒரு ரெண்டர் போகும் கலர் கிரீடிங்கில் ஒரு ரெண்டர் போகும் அதை முடிச்சுட்டு அவுட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் ஒரு ஒரு முழு நீள திரைப்படம் ரெண்டர் ஆகி அவுட்டு வரத்துக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தா ஒரு நாள் இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகிடும் இப்போ எல்லாம் நிறையா பேர் சொல்லும்பொழுது உங்களுக்கு கேள்வியில் வரலாம் ஏன் முரண்படாக பேசுகிறாங்க நாற்பத்தெட்டு இரு இருபத்தி நாலுன்ட்டு ஆக்சுவலாக நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எங்களுடைய மனிதர்களுடைய வேலையை முடிச்சிட போகிறோம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் எங்கள் அந்த மிஷின் டைம் கொடுக்க போகிறோம் ஏன்னா மிஷின் நம்ம சொல்கிற பேச்சு கேட்காது எவ்வளோ தான் நீங்கள் அட்வான்ஸ்டாக மிஷின் வச்சாலும் ஒரு ஃபுல் மூவி நீங்கள் போட்டிங்கன்னா அது தொங்க தான் செய்யும் அது எதுவுமே பண்ண முடியாது இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்னும் எங்கக்கிட்ட விட இல்லை நாங்கள் எதையுமே ப்ராக்டிஸ் பண்ணலை சார் நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன் ஹானஸ்ட்டாக வரணும் அதாவது நிறைய பேர் இங்கே வந்து கேட்டாங்க என்ன சார் எப்படி சார் நடிப்பாங்க என்ன பண்ண போகிறீங்க டெக்னீஷியன்ஸ்லாம் நடிக்கலைன்னா என்ன பண்ணுவாங்க நடிப்பாங்க ரெண்டாவது ஓரளவுக்கு சில மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா இந்த இந்த திரைப்படத்துக்கு அது அழகுன்னு நான் எடுத்துக்கிறேன் பருவ அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா சில பேருக்கு பருவ அழகாக இருக்கும் இல்லையா இந்த மிஸ்டேக்ஸ் நான் சொல்லுவேன் கையை காட்டி சொல்லுவேன் நான் மிஸ்டேக் பண்ணேன் ஆனால் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நான் படம் முடித்தேன் அப்படின்ற ஒரு பேர் எனக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன் இன்றைக்கி வரைக்கும் கேள்வி தான் அது இந்த கேள்விக்கு பதில் தேடுறோம் சார் சொன்ன மாதிரி நான் சாரை போய் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு இடம் வந்து சார் இப்படி ஒரு விஷயத்த நான் கேள்விப்பட்டதே இல்லை நான் நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன் இந்த துறை துறையில் பல பேர் கணக்காக எடுக்கிறாங்க நீங்கள் இது அப்ரோச்சே பெரிய ரிஸ்க்கு அது நீங்கள் உங்களுக்கு இல்லை முதல்ல உங்கள் ப்ரொடியூசர் இருக்குது தான் நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்னாரு உண்மை தான் ரிஸ்க்குக்கு பைசா போட்டிருக்காரு இப்போ நாளைக்கு தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நாளில் இன்னும் ரெண்டு நாளில் தான் அது எல்லாமே முழுமையடையும் இறைவன் கிட்ட இருக்கு சார் சார் சென்சார் என்ன சார் பண்ண போறீங்க நாற்பத்தி மணி நேரத்துலயே வாங்கிடுவீங்களா இல்ல சார் இது முதல் வந்து ஃபர்ஸ்ட் சென்சார் போய் பார்த்து பேசணும் சென்சார் போர்டில் என்ன சொன்னாங்கன்னா நாங்கள் வந்து கவர்மெண்ட் பாடி எங்களை நீங்கள் ப்ரைவேட்டாக மாற்ற முடியாது நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் அன்றைக்கி நாங்கள் ஃப்ரீயாக இருந்தோம் அப்படின்னா பார்க்குறோம் படம் பார்க்கறதுக்கு எக்ஸ்கியூஸ் மீ படம் பார்ப்பதற்கு தற்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஆனால் சர்டிஃபை பண்றதுக்கு சான்ஸ் குறைவுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதனால் இது ஒரு ப்ரிவியூ ஷோவாக முதல்ல போடுறோம் சார் அதே மாதிரி இருபத்தி நாலு மணி நேரத்தில் சுயம்பரம்னு ஏற்கனவே ஒரு படம் வந்திருக்கு சார் நீங்க நாற்பத்தெட்டு மணி நேரம் சார் சுயாமரம் வந்து ஷூட்டிங் மட்டும்தான் சார் அந்த டைமில் பண்ணாங்க அது ஃபிலிமில் பண்ண ஒரு படம் அது அது பதிமூன்று இடத்துல டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டெக்னீஷியன்ஸ் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு இருபத்தி நான்கு மணி நேரம் அன்னைக்கு அது ஒரு பெரிய சாதனை நீங்கள் ஃபிலிம்லலாம் படம் பண்றதுக்கு அது ஒரு நாள்லலாம் சான்ஸே இல்லை அவங்க போஸ்ட் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பண்ணல ரிலீஸ் பண்ணல உலகத்தில் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அது இன்னும் ரெண்டு நாள் அது பெருமையாக இன்னைக்கு பேச வேண்டாம் இரண்டு நாள் அதை சொல்ல முடியும் நாம தான் பண்ணோம் தமிழர்களான நம்ம இந்த விஷயத்தை எடுத்து பண்ணோம் அப்படின்றதுல பெருமிதம் கொள்ளலாம் எதுக்கு சார் சுயமரம் வந்து வெறும் ஷூட்டு மட்டும்தான் சார் பண்ணாங்க அதை நான் ரெக்கார்ட் முடிக்கணும்னா நான் இருபத்தி நாள் கம்மியாக பண்ணால் பண்ணலாம் எனக்கு இப்படி ஒரு புது முயற்சி ரெக்கார்ட் பண்ணணும்ன்ற ஆசை இருக்கு சார் சார் அந்த படத்தில் வந்து சுயம்பரம் படத்துல எங்கே சுயம்புரம் படத்தில் வந்து உங்களுக்கு சாங்லாம் இருந்தது ஆர்டிஸ்ட்லாம் பெரிய ஆர்டிஸ்ட் ஸோ அவங்களாம் வந்து டக்கு டக்குன்னு பண்ணிடுவாங்க உங்களதில் சாங் இருக்கா அதே போல் எல்லாம் புதுமுகம் சொல்லியிருக்கீங்க சீரியலுக்கு போனாவே ஒரு சீனை ஒரு நாள் எடுத்துகிட்டு இருப்பாங்க சார் நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்க ஆர்டிஸ்ட் அந்தளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா சார் முதல் கேள்வி சாங் இருக்கானா ஒரு சாங் இருக்குது சார் நாளைக்கு நாலனைக்கு நாளைக்குலேருந்து அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே ரெக்கார்டிங் ஆகிடும் இரண்டாவது நீங்கள் சீரியல் வந்து நான் டிவியில் இருந்துருக்கேன் சார் நான் எனக்கு தெரியும் சீரியலில் வந்து இப்போ நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா சீன்ஸ் கணக்கு ரெண்டு சீன் நாலு சீன் நாலு இல்லை அஞ்சு வரைக்கும் மேக்சிமம் போவாங்க இப்போலாம் அஞ்செல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க சீரியல் பொறுத்த வரைக்கும் எபிசோட்ஸ் கணக்கு மூன்று எபிசோட் ரெண்டு எபிசோட் மூணு எபிசோட் டார்கெட் நானும் சீரியல் பண்ணியிருக்கேன் ஒரு தொலைக்காட்சிக்கு நாலு எபிசோட் டார்கெட்னா ரெண்டு மணி நேரம் கண்டென்ட்டாக அதனால தான் நிறைய ரியாக்ஷன்ஸ் இருக்கும் சீரியலில் பார்த்தீங்கன்னா ஏன்னா அந்த அந்த டைம் கன்ஸ்டன்ஸ்க்காக இவங்க பேசுவாங்க அவங்க காட்டுவாங்க அந்த மாதிரி இருக்கும் சீரியல்லையும் அதையும் கம்பேர் பண்ண முடியும் நான் பண்ணுறது தான் இவங்க எல்லாம் சீரியல்லேருந்து எடுத்திருக்கேன் நான் இப்போ இவங்க ஆக்ட்ரஸ்லாம் பார்த்தீங்கன்னா சீரியல் ஆக்ட்ரஸ் நடிகர்கள் ஓரளவுக்கு ஏன் சீரியல்லேருந்து அவங்கள தேர்ந்தெடுத்தேன்னா ப்ராம்ப்டிங்க்கு பழகினவங்க சீரியலில் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டயலாக்லாம் வந்து ப்ராம்ப்டிங்கில் வந்துக்கிட்டே இருக்கும் கேட்டு கேட்டு பேசுவாங்க நான் ஒரு பு ப்ராம்டிங் தான் ட்ரெடிஷ்னல் ப்ராம்ப்டிங் இல்லாமல் நான் ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு இப்படி தான் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன் ப்ராம்ப்டிங் நீங்கள் பண்ணும்போது ஓவர்லேப் ஆகிடும் நம்ம மைக்கு வந்து லைவ் மைக் போகிறோம் ஓவர் லேப் ஆகிடும் அதுக்கு என்ன செஞ்சால் அந்த ப்ராம்ப்டிங் நான் சொன்னதுக்கப்புறம் நான் தான் பேச போகிறேன் அந்த டோன் வேரியேஷன்ஸ் மாடுலேஷன்ஸ் எல்லாம் நான் தான் பேச போகிறேன் ஏன்னா என் மைண்டில் தான் ஸ்கிரிப்ட் இருக்குது ஸ்கிரிப்ட் கையில் கிடையாது அப்போ அதை அவங்க எப்படி எடுத்து பேசணுன்றதெல்லாம் அவங்க சொல்லி கொடுத்துருக்கேன் ஹோப்ஃபுல்லி பண்ணுவோம் அதுதான் நம்புறேன் இன்னொன்று இது லைட்டிங் கேமராமேன் ஏன்னா எடிட்டிங் போய்ட்டா அது நீங்கள் கொடுத்துருவீங்க அதை கட் பண்ணி அவங்க போட்டுகிட்டே இருப்பாங்க டெக்னிக் வைஸ் கேமராமேன் லைட்டிங் மாற்றிக்கிட்டே இருக்கணும் ஸோ இது வந்து பேய் படறன்றதுனால ஃபுல்லாவே இருட்டாக வச்சு எடுக்க போகிறீங்களா ஒரே லைட்டிங்கில் ஆல்மோஸ்ட் சார் அது நான் இன்னைக்கு நான் அதாவது சார் சில விஷயங்கள் ரகசியமாக இருக்கிறது நல்லது நம்ம முடிச்சாலும் சார் இது வந்து நாங்கள் பண்ண இல்லை சார் நம்ம லைட்டுங்கிறது மினிமம் லைட்டு தான் சார் பேய் வேற இருக்கு அது பேச்சை கேட்குமா இருபத்தி நாலு மணி சார் இப்போ ஒரு சப்தம்னு ஒரு படம் வந்தது இல்லையா அதில் வந்து சப்தத்திலேயே அவங்க என்ன கேட்டிங்கன்னா ஹாரர் அப்படின்றது நீங்கள் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னா திகில் மூவி திகிலில் நீங்கள் ஒரு பயத்தை எப்படி காட்டுறீங்கன்றதுதான் சேலஞ்ச் அதில் பேயை கொண்டு வரணுன்ற அவசியம் இல்லை நான் கொண்டு வரேன் நீங்கள் நான் அது ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும் இது சரியாக வரும் டச்சூல் இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் பார்க்கும் பார்க்கும்பொழுது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பயம் காட்டினாங்க ஏன்னா இப்போ வர படம் எல்லாம் பேய் கலந்த காமெடி ரெண்டு ஜானரை மிக்ஸ் பண்ணி தான் கடந்த ஒரு பதினைந்து பதினேழு வருடமா படம் வந்துட்டு இருக்கு நான் பார்த்த அந்த உருவம் நான் பார்த்து பயந்த உருவம் பதிமூணாம் நம்பர் வீடு இதெல்லாம் நான் சின்ன பையன் அதெல்லாம் பார்த்து பயந்துருக்கேன் அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டைல ஃபர்ஸ்ட் ஆஃப் கண்டிப்பாக இருக்கும் சார் சார் இப்ப பார்த்திபன் சார்லாம் எல்லாம் மாதிரி படம் எடுத்திருக்காங்க முயற்சி பண்ணிருக்காங்க ஆனா ஒரு படம் சக்சஸ் பண்ணி கூட நிறைய கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் சொன்னது இது வந்து ஒரு பொய்யான விஷயம் பண்ணிட்டாரு அதை வந்து பொய்யா பரப்புறாங்கன்னு சொல்லிட்டாங்க ஒருவேளை நீங்க வந்து ஃபார்ட்டி எயிட் அவர்ஸ் கேட்டு சில விஷயம் ஏதாவது கான்ட்ரவர்ஸ் போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க புரியல சார் என்ன இல்ல ஏதாவது வந்து நீங்க உங்களை உங்களை தவறா சொன்னாங்கன்னா இல்ல இவர் நம்மளை ஏமாத்தி அவரு சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து என்னன்னா அதுக்கு வந்து நம்ம ஃபுல் ஃபுட்டேஜ் கொடுக்கணும் தனியா எக்ஸ்ட்ரா ரெக்கார்ட் கேமரா சார் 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 டீம் கூட இருக்காங்க இருக்காங்க அவங்க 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 அந்த அந்த டைம்ல இருந்தாங்க மேக்கிங் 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 இருக்கு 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 தெளிவா தெளிவா சொன்ன சொன்ன விஷயம் விஷயம் இன்னைக்கு வரும்போது இப்பதான் கால் பண்ணாங்க நம்ம வந்தோம் உள்ள ரொம்ப பேசுறாங்க நீங்க முடிச்சு ஒரு செகண்ட் ஆனா ஆக்சுவலா இது சென்சார் என்ன சொன்னாங்கன்னா யாருக்கும் சொன்னாங்க சென்சார் அந்த ஒரு செகண்ட் மட்டும் உள்ள வந்துட்டு போயிடுவாங்க அவங்க ஏன்னா அவங்க பப்ளிக் அவங்களும் பப்ளிக் தான் ஆனா அந்த திரையிட்டு அந்த ஒரு செகண்ட் தான் சர்டிபிகேட் தருவேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க இல்லைனா இல்லைன்னு சொல்லிட்டாங்க சோ அப்படி இருக்கிற ஒரு பட்சத்துல நீங்க இல்லாமல் திருப்பி வர போறீங்க உங்க நீங்க இருப்பி மீடியா அலோவ் பண்ண முடியுமான்னு தெரியல இருந்தாலும் அன்னைக்கு அவங்க முன்னாடி திரையிடும்பொழுது தான் சர்டிபிகேட் வரும் ஏமாற்ற வேலை இதில் எதுவுமே இருக்க இல்லை இதை மீறி பேசுறவங்கள பற்றி ஏதாவது சார் நல்லது கெட்டது அப்படின்னு எடுக்கும்போது நல்லவங்களும் இருக்கிறாங்க கெட்டவங்களும் இருக்கிறாங்க நம்ம அதை பெருசாக போட்டு குழப்பிக்க தேவையில்லை என்ன பண்ணாலும் பேசுவாங்க சார் எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் சரி கீழே இருந்தாலும் பேசுறவங்க பேசுறவங்க அதோடைய வேலை அவங்க வேலை பண்றது நம்மளுடைய வேலை பண்ணிட்டு போகும் சார் சார் எடிட்டு சார் இது வந்து ஃபோர் கே தானே ஷூட் பண்றாங்க ரெண்டரிங் எடுக்கிறதுக்கே நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும் இது எத்தனை அவர்ஸ் படம் சார் இது டூ ஹவர்ஸ் படம் டூ ஹவர்ஸ் படம் படம் மொதல் கேமராவிலேருந்து காப்பி பண்ணுறதுலே ஒரு நாள் ஆகும் அப்புறம் டோட்டலாக அவுட் எடுக்கிறதுக்கு இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும் எப்படி கே ஷூட்டு கேல கேமரா ஷூட் பண்ணுறாங்க ஆ ஒரு சீன் முடிஞ்ச உடனே காப்பி பண்ணி என் டேப்பிலுக்கு வந்துடும் நான் கட் பண்ணிவிட்டு நான் எல்லா டிப்பார்ட்மெண்ட்டுக்கு அமிச்சிருவேன் ஒரு ஃபார்மெட்டாக தான்

வந்துட்டு போயிட்டாங்க நாலு பேர் வந்தாங்க போனாங்க வந்தாங்க போனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அவங்க இதுதான் நான் பண்ண போகிறேன் நீ யார் என்னை கமாண்ட் பண்ண உன் டே உன் வேலை என்ன டேரக்டர் நீ வந்து என்கிட்ட அது சொல்லாதுன்ற மாதிரி ஆட்டிடியூட்லாம் பேசிட்டு போயிட்டாங்க எனக்கு அதனால் தான் ஃப்ரெஷ் சார் சொன்னார் கரெக்டாக சொன்னார் ஏன் அந்த யங் பிளட்ஸை எடுத்தோன்னா அவங்க துடிப்பாக இருக்காங்க நம்ம சொல்கிறத கேட்பாங்க ஸோ இப்போ எடிட்டரு நானும் அவரும் நிறையா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் ஃபோர் கேயில டூ கேல தான் போக போகிறோம் நாங்கள் நான் சில விஷயங்கள் ரகசியமாக வச்சுக்கிறது நல்லது நாங்கள் சில சாஃப்ட்வேர்ஸ் யோசிச்சுருக்கோம் அந்த சில சாஃப்ட்வேர்ஸில் எடிட் பண்ணி அவுட் எடுத்தால் ஃபாஸ்ட்டாக அதான் இந்த ஒரு ஒரு சாரி ஒரு வருட காலம் இது நான் பண்ணேன் எந்த சாஃப்ட்வேரில் எடிட் பண்ணலாம் அவுட் எப்படி வரும் என்ன மிஷின் யூஸ் பண்ணலாம் உலகத்துலேயே அட்வான்ஸான மிஷின் எடுத்துகிட்டு வரும் இது வரைக்கும் நான் சொல்கிறேன் ஏன்னா இது ஒரு ரெக்கார்ட் மூவி நான் சொல்லி முடிச்சு யாராவது கேட்டுட்டு நாளைக்கு போய் நாற்பத்தெட்டு சி கண்டென்ட் வந்து யாருக்கும் கவலை கிடையாது சார் ரெக்கார்ட் பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சின்ன நாளைக்கு ஏதோ ஒரு சின்ன முயற்சி எடுத்துகிட்டு வந்தாலும் ரெக்கார்ட் ஆயிடுது இல்லை சார் நான் அவ்வளோ க பட்ட கஷ்டத்தை யாராவது பட்டுட்டு வரட்டும் அவங்க ரெக்கார்ட் பண்ணட்டும் நான் வாழ்த்துறேன் அதாவது என்றைக்குமே வல்லவனுக்கு வல்லவன் உலகத்தில் உண்டுன்னு சொல்லுவாங்க என்ன ஒருத்தர் முயற்சி பண்ணி முறியடிக்கிறாருன்னா நான் வாழ்த்துவேன் சார் அது முதல்ல நான் அதுக்குள்ள வரேன் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் சார் சார் ப்ரொடியூசர் சார் இருக்கு சார் இருக்கு சார் இருக்கு சார் சார் அதுக்கு தான் அதுதான் சொன்னேன் விஎஃப்எக்ஸ் பொறுத்த வரைக்கும் விஎஃப்எக்ஸ் தான் முதல்ல நாங்கள் ஷூட் பண்ணவே போகிறோம் நாங்கள் எங்களுடைய முதல் ஃபர்ஸ்ட் ஷார்ட்டே விஎஃப்எக்ஸ் தான் இருக்க போகுது சில சில சீன்ஸ் இருக்குது விஎஃப்எக்ஸில் இருக்குது அவங்க அதுக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க அட்வான்ஸ்டான மிஷின் கொடுத்துருக்கோம் ஸோ அது அவங்க ஒரு பேசிக்கான விஷயம் விஎஃப்எக்ஸில் ரொம்ப பெரிசாக பண்ண முடியாது நீங்கள் சொன்ன மாதிரி ஆனால் விஎஃப்எக்ஸ் வரும் விஎஃப்எக்ஸும் வச்சுருக்கோம் இன்னும் போனால் டெக்னீஷியன் அவங்க அங்கே உட்காந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல காஸ்டியூம் டிசைனர் நீங்கள் எழுந்திருங்க கொஞ்சம் காஸ்டியூம் டிசைனர் அவங்க தான் அவங்க அங்க உட்காந்து காஸ்டியூம் தைக்க போறாங்க எல்லாத்தையும் நான் அதுக்குள்ள கொண்டு போகிறேன் இது எல்லாமே நாங்க ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு காட்ட போறோம் அவங்களுக்கு ஒரு சேர் போடுங்க சொல்லுங்க சார் சார் ரிஹர்சல் பண்ணக்கூடாதுன்னு தான் ரூல் சார் நாற்பது ரிஹர்சல் பண்ணால் யார் வேணா பண்ணலாம்ல ரிகர்சல் பண்ணால் யார் வேணா பண்ணிட்டு போகலாம்ல நீங்கள் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு கூப்பிட்டு வந்தீங்கன்னா இட்ஸ் குவாயிட் பாசிபிள் இல்லையா நான் ரிஸ்க் தான் எடுக்கிறேன் நானும் இவரும் ரிஸ்க் தான் எடுக்கிறோம் பார்ப்போம் அது எப்படி வருதுன்னு தெரியாது இல்லை சார் என்னுடைய முயற்சி வந்து அதாவது பதினைந்து வருட காலம் என்னுடைய திரைப்பயணம் சார் பதினஞ்சு வருஷம்ன்றது ரொம்ப பெரிய டைம் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன் நிறைய நிறைய இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன் நிறைய கதைகள் வந்து வந்து வெளியே போயிடுச்சு திருடு போயிடுச்சு இது நான் இன்னிக்கு சொல்லக்கூடாது நான் ரெண்டு மூன்று படங்கள் சாதித்து முடிச்ச உடனே நான் சொல்லுவேன் நான் படத்தோட பேரை சொல்லி என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது எல்லாத்துக்குமே ரொம்ப அடி வாங்கி ஒரு கட்டத்தில் என்ன பண்ண போகிறோம் லைஃப்ல ஏன்னா நான் வந்து வேற துறையில இருந்து வந்திருக்கேன் ஐடியில இருந்து வந்திருக்கேன் அங்கேயே இருந்து அந்த பதினஞ்சு வருட காலம் எனக்கு வந்து கோப்பப்பாயிருக்குமே ஏன் நான் விட்டுட்டேன் இந்த கேள்வியெலாம் வரும்போது ஏதோ ஒரு விஷயம் பண்ணி ஜஸ்ட்டு நான் ஒரு படம் பண்ணேன் இன்னைக்கு புதியவர்கள் வச்சு உங்களுக்கு நீங்க கேட்ட கேள்வி அந்த கேள்வி எனக்குள்ள ஒரு சில வருடங்கள் முன்னாடி தான் வந்தது ஒரு நாலு வருஷம் முன்னாடி தான் யங் ஃப்ரெஷ் இவன் வந்து டெபியூ டீம் டெப்யூ படம் வாங்க மாட்டேன்றாங்களே யதார்த்த உண்மை நீங்கள் டெபியூட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு படம் ரிஜெக்ட் ஆகுது அப்போ நாங்கள் எப்படி எங்களை ப்ரூவ் பண்ண முடியும் உங்களுக்கு தெரியும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆயிரம் ப்ரெஸ் மீட் ஆயிரம் பேர் பேட்டி எடுத்திருப்பீங்க எப்படி சார் படத்தை நாங்கள் எங்களை ப்ரூ ப்ரூவ் பண்ண முடியும் படம் நல்லா எடுக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னால் தயாரிப்பாளர் எப்படி என்னை நம்புவார் ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி எப்படி என்னை நம்பி செலவு பண்ணுவார் என்னை நம்பி எப்படி ஆக்டர்ஸ் வருவாங்க சரி நான் படம் முடிச்சிட்டேன்னு எடுத்துக்கிட்டோம்னா வாங்கவே மாட்டேன்றாங்களே சார் நிறைய படம் என்னுடைய சர்க்கிளில் நிக்குது பிஸ்னஸ் ஆகாமல் அது சாருடைய படம் ஓன் ரிலீஸ் பண்ணாங்க அப்போ தயாரிப்பாளர்கள் முன் வந்தோம் வாங்குற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் முன் வரலனா போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் தானே ரெண்டு நாள் இப்போ இந்த ரெண்டு நாளைக்கு இந்த மூன்று மாதத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட் தான் சார் சின்ன பட்ஜெட் அப்போ சார் இதுக்கு மெயினா ஒத்துக்கிட்டா சின்ன பட்ஜெட் பிரைமரியா ஓகே இதுக்குள்ள முடியுமா என்ன நடந்தாலும் அந்த ரெண்டு நாளுக்குள்ளே தானே நான் எதுவுமே ரிஹர்சல் பண்ணல பண்ண எனக்கு பட்ஜெட் ஆகும் எல்லாமே ஆன் ஸ்பாட்டில் பண்ணுறேன் எடிட்டாக இருக்கட்டும் கேமரா எல்லாமே அன்னைக்கு தான் எடுக்கிறேன் என்ன நடந்தாலும் சரி சார் எவ்வளோ பெரிய ஆரிய அலெக்ஸா கேமரா ரெட்டு என்ன எடுத்துகிட்டு வந்தாலும் ரெண்டு நாள் தானே எங்களுக்கு செலவே ஸோ அந்த செலவுக்குள்ளே என்னை நான் நிரூபிக்கணும்ன்ற எடுத்த முயற்சி சார் ஓடி சார் சார் இப்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் எடுக்கணும்னா போட்ட பணத்தை எடுக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க நீங்கள் என்ன ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் இறங்கிட்டீங்க அதே போல் அதிக பணம் வச்சிருக்கீங்களா ஏன்னா தமிழ்நாட்டில் ஈடின்னு ஒன்று சுற்றிட்டுருக்கு இருக்கு கவலைப்படாதீங்க எல்லாம் ட்ரைனிங் கம்பெனிலேருந்து எடுத்து போடுறேன் நான் என் கம்பெனிலேருந்து எடுத்து போடுறேன் ரெண்டாவது இது எல்லாம் புது முயற்சி சும்மா நம்ம எதுவுமே கால் எடுத்து வைக்காம நம்ம வந்து சி சாதிக்க முடியுமா இல்லையா அப்படிங்கிறத விட ஒரு சின்ன முயற்சி பண்ணி பார்ப்போம் ஆமாம் நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கே இருக்குது கண்டிப்பாக ஆனால் ஒரு முயற்சி என் ரெண்டு படமும் வந்து ஒன் ரிலீஸ் தான் பண்ணேன் ஒன் ரிலீஸ்லேயும் வந்து எப்படி இருக்கும்னு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக பட் இருப்பினும் வந்து இந்த படம் வந்து ஒரு அளவுக்கு இது ஒரு ஒரு பேசப்படமா இருக்குமானா நாற்பத்தி எட்டு பண்ணியிருக்காங்க நோபல் வேல்டு ரெக்கார்டு போது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் செட்டிங்காக இருக்கும் அட்லீஸ்ட் அந்த எக்ஸ்பெக்டேஷன் செட்டிங்லையாவது அட்லீஸ்ட் நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலில் போகிறதுக்கான பயணம் இருக்கலாமே யோசிக்கிறேன் ப்ரொட்யூசர் சார் இப்போ என்னன்னா ரெண்டு நாள் எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் ஸோ அதனால தான் நீங்கள் ஒத்துக்கினீங்களா பணம் கம்மியாக இருக்கு சரி அதுலாம வந்து ஆர்டிஸ்ட் வேல்யூங் கம்மி நம்ம பண்ணி நம்மளை ஈரோ வச்சு பண்ணிக்கலான்ட்டு ஒரு பிளான் பண்ணிங்களா இது சென் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்து ஒரு ரீசனபுளான இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுது இது கண்டிப்பாக இது வந்து நான் மொத்தம் சொன்ன மாதிரி முப்பது நாற்பது முடிக்க முடியும் இதுக்கும் ரீசனபுளான காஸ்ட் இருக்கு இதுக்கும் கண்டிப்பாக இதில் கேமரா ஆகட்டும் டெக்னிக்கல் ஆகட்டும் சேலரி ஆகட்டும் இதுக்கு முன்னாடி மூணு மாதம் வந்து செலவுகள் ஆகட்டும் ஸ்கிரிப்ட் டெவலப்மெண்ட் ஆகட்டும் பீப்பிள் எல்லோரையும் போய் பார்க்குறது ஆகட்டும் டிரான்ஸ்போர்ட் ஆகட்டும் எல்லாமே வந்து இதுக்கான காஸ்டும் கண்டிப்பாக இருக்குது நம்பர் டூ பார்த்தீங்கன்னா பேசிக்கலாம் எனக்கு இருக்க பேஷன் ஒன்று நான் நடிக்கணுன்ற பேஷன் ஒன்று இருக்குது தான் அது அஃப்கோர்ஸ் இருக்குது பட் அதுக்காக நான் கிடையாது பட் முயற்சிகள் பண்ணிகிட்டே இருக்கும் இன்னும் ஒரு ரெண்டு டேரக்டர் வந்து பார்த்துருக்காங்க என்ன கதை சொல்லிட்டு போயிருக்காங்க என்ன ஸ்கிரிப்ட் பெரிய டேரக்டர் வந்திருக்காங்க அவங்களுடைய பட்ஜெட்டை கொஞ்சம் காஸ்ட் இருக்கும் பட் இருந்தாலும் ஒவ்வொரு ஸ்டெப்பான எடுத்து வச்சிட்டு வரோம் இதில் வந்து வேர்ல்டு ரெக்கார்டுன்னு போது இது எனக்கான ஒரு ஒரு ரொம்ப ஆவல் ஜாஸ்தி தோணுச்சு ஒரு இன்க்ளூசிட்டிவ்னஸ் தோணுச்சு ஒரு ஆர்வம் பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு எண்ணம் தான் அது கேரக்டு சார் சார் இப்போ வந்து ஒரு நாள் ஷெடியூல் எடுக்கனாவே காஸ்ட்யூம்ஸ்லாம் மாற்றி ஆகணும் அதில் ஒரு பாட்டு வேறு இருக்குது சரிங்களா இவங்களுக்கு காஸ்ட்யூம்ஸ்லாம் மாற்றுவீங்களா இல்லை ஒன் டே ஸ்டோரியா அது என்ன அது சார் ஸ்டோரி வந்து நிச்சயமாக கன் கான்ஃபிடென்ட்டாக நல்லா சொல்ல முடியும் ஒழுங்காக நாங்கள் ஒழுங்காக பண்ணோம்னா கரெக்டான என் மைண்டில் இருக்கிறது வெளியே கொண்டு வந்தோம்னா இது ஒரு புது ஸ்டோரியாக இருக்கும் சார் ஃபஸ்ட் ஆஃப்லாம் கொஞ்சம் ஸ்டோரி அங்கே இங்கே ட்ராவல் ஆகும் நான் லீனியர் தான் பண்ணுறேன் நான் லீனியர் எப்படி இங்கே கொண்டு வர முடியும்னா என்னுடைய பலமே நான் லீனியர் சப்ஜெக்டு தான் நான் நார்மலாக சார் சொல்லும்போது கூட சொன்னார் நார்மல் சப்ஜெக்ட் நான் எனக்கு எடுக்க பிடிக்கல ஹாரர் அதில் சாங் வந்து ஒரு மாண்டேஜ் சாங் மாதிரி தான் வச்சுருக்கோம் பெருசாக அதை டூயிட் அந்த மாதிரிலாம் கிடையாது கதைக்கு ஹீரோயின்ஸ் கதைக்கு ஹீரோ ஹீரோ ஹீரோயின் ரொமான்ஸ் அதெல்லாம் எதுவும் இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃபில் கொஞ்சம் இருக்கும் செகண்ட் ஆஃப் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை நோக்கி தான் அந்த மொத்த டிராவலும் போகும் அதனால் காஸ்டியூம்ஸ்லாம் அந்த மாதிரி தான் பிளான் இருக்குது செகண்ட் ஆஃபில் சார் சார் டைரக்டர் சார் அது மாதிரி எல்லா மியூசிக் டைரக்டரோடையும் பார்த்துட்டேன் ஏர் ரமான் மட்டும் மீட் பண்ணல அப்படின்னீங்க ஆனால் இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் கமலித் சிங்கா அதான் ஒரு சிங்கை கொண்டு வந்திருக்கீங்க நம்ம ஒரு உணர்வு அந்த மியூசிக்லாம் எப்படி பண்ணுவாரா ஒரு மெட்ராஸ்லேயே இருந்தவரா ஏன் மற்ற மீட் மியூசிக் டைரக்டர்லாம் அவங்களுக்கு ஒத்து வரலையா இப்படி ஒரு சாதனை பண்ணுறப்போ ஒரு ஃபேமஸான மியூசிக் டைரக்டர் போட்டீங்கன்னா உங்களுக்கு பப்ளிசிட்டி தானே அது சார் இதுவே ஒரு பப்ளிசிட்டி சார் நீங்க கேட்ட கேள்வி கரெக்டு இப்போ நீங்க நண்பர் கேட்டார் நான் அதுக்கு ஷார்ட்டா சொல்லணும்னா இதை நான் சரியா பண்ணேன்னா இது பிஸ்னஸ் ஆகும் எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்கு இதை நான் ஒழுங்காக பண்ணனா என்னால் எங்கள் டீமும் பண்ணனா இதை நான் பிஸ்னஸ் பண்ணுவேன் இதை நான் வந்து நார்மல் மூவியை ஒரு மிட் சைஸ் பட்ஜெட்டில் கொண்டு போய் கொடுத்து முடிச்சிட்டு வந்தேன்னா இதே நூற்றி ஒரு படம் நிக்குது நூற்றி ரெண்டுன்னு எனக்கு வந்திருக்கும் எனக்கு அடையாளம் இல்லை இன்னைக்கு இது எனக்கு அடையாளமாக இருக்குது இது பிஸ்னஸும் ஆகும் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அவருக்கு ரிட்டன் அந்த கமிட்மெண்ட் தான் நான் கொடுத்தேன் இது ஒன்று சார் ரெண்டாவது மியூசிக் டைரக்டர் பற்றி கேட்டீங்க கரெக்ட் நீங்கள் சொல்கிறது புது இசையமைப்பாளர்கள் வந்து ஐ மீன் பழைய இசையமைப்பாளர்கள் பண்ணலாம் இங்கே நான் சொன்ன அந்த ஒரு பிரச்சனை இருக்குது சார் அவங்கள என்னால் கண்ட்ரோல் பண்றதுக்கு சாத்தியமே இல்லை இந்த விஷயத்துக்குள்ள அவங்கள கொண்டு வரதுக்கு நான் முயற்சி செஞ்சேன் சில பேர்கிட்ட பேசியிருக்கேன் அவங்களாம் இன்ட்ரெஸ்ட் கூட காட்டல என்னை வந்து ஒரு ஆளா கூட மதிக்கல அப்படி பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்காங்க நான் சொன்னதை வந்து கேட்டுட்டு இந்த இங்க இருக்கிற இங்க இருக்கிற மொத்த டீம் எங்க மேடையில் இருக்கிற மொத்த டீம் நாங்கள் சொன்ன நான் சொன்னதை கேட்டு இன்ஸ்பயர் ஆனாங்க இப்படி ஒரு விஷயமா இருக்கா பண்ணலாமா அப்படின்னு இன்ஸ்பயர் ஆன கூட்டம் சார் என்னை உதாசீனப்படுத்தவங்கள எப்படி நான் திரும்பி பார்க்க முடியும்

என்னுடைய நான் தொலைக்காட்சியில பேட்டி எடுக்கும்போது இங்க இருக்கிற சில பேர் நான் பேட்டி எடுத்திருக்கேன் என் கிளைன்ஸ் அவர்களா என்னுடைய கிளைன்ஸ் அவங்களா என்னுடைய தான் நண்பர்கள் அவங்கள அப்படியே நண்பர்களா மாதிரி வந்தாங்க இந்த பர்டிகுலர் நாங்க பண்ண போற வீடு வந்து இட் இஸ் நாட் அ சினிமா செட் சினிமா செட்டை நான் எடுத்தேன்னா நான் போய் சொல்கிறேன்னு அர்த்தம் நான் எடுத்து முன்னாலே முதல் நாள் சினிமா செட்ல பாத்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி சாவி கையில வரும் ஆர்ட் போயிட்டு எல்லா ப்ரிப்பேர் எல்லா ப்ராப்ஸ்லாம் போட்டு பண்ணுவாங்க இங்க சினிமா செட்டே கிடையாது லைவா வாடற ஒருத்தருடைய வீடு என் கிளைண்ட்டோடைய வீடு அந்த கிளைண்டோட வீடு சாரை கூப்பிட்டு போய் பேசினேன் பேசும்போது அவங்களுக்கு ஒரு செவன்ட்டி இயர்ஸ் இருக்கும் அந்த அம்மாவுக்கு அவங்களுடைய சன்னும் அவங்க மருமகளும் வாடற இடம் அது அந்த வீடு யோசிச்சாங்க யோசிச்சுட்டு சரி பண்ணிக்கலாம் இப்படி ஒரு விஷயம் சொல்றீங்க எனக்கும் அது ஆச்சரியமா இருக்கு பண்ணலான்ட்டு ஒரு வாடகை வீட்டில் போகும்போது எனக்கு அந்த செட் ப்ராப்பர்டிஸ் அப்படியே இருக்குன்னா எதையுமே செட் பண்ண போறது கிடையாது எனக்கு அந்த லுக் வேணும் ஒரு டவல் அங்கே கிடக்கணும் அங்கங்க அது கலஞ்சு கிடக்குற லுக்கு வேணும்னா எதையுமே போய் இன்னும் சொல்ல போனா ஆர்ட்ன்னு இல்ல பாத்தீங்கன்னா தெரியும் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு கிடையாது சார் வணக்கம் இயக்குநருக்கும் ஹீரோவுக்கும் வாழ்த்துக்கள் உங்களுடைய கான்பிடென்ட் ரொம்ப தெளிவா இருக்கு நன்றி சார் ஆனா உங்களுக்கு இருக்கிற கான்பிடென்ட் உங்களை நம்பி உங்க கூட இருக்கிற பல பேருக்கு இல்லையே சார் சார் இல்லாம இருக்கிறது நல்லது சார் இன்னைக்கு ஏன்னா முயற்சி வரும்போது பொய் சொல்லி ஏமாத்தி ஒருத்தரை நான் கூட்டிட்டு வரல நடக்கிறது நான் எல்லாருக்கிட்டேயும் என்ன சொன்னேன் நான் முதல்ல என்ன சொன்னேன்னா ஒரு ஒருத்தருக்கிட்டையும் சாருக்குமே இன்னைக்கு வந்து சார் நானும் ஒரு ஹோட்டலில் மீட் பண்ணி பேசிட்டு இருக்கோம் இதே கேள்வியை சார் கேட்டாரு முடியுமா அப்படின்னு கேட்கும்போது நம்பர் சார் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பிடிச்சிருக்கு நீங்க சொன்னது யதார்த்தமா பேசுறீங்க அப்படின்னாரு முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கேன் யாருக்கும் இது இது வரைக்கும் பண்ணது இல்லைன்னு போது யாருமே தெரியாது நம்ம தெரியாத ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம் அதற்கான விடை இன்னும் ரெண்டு நாள்ல கிடைக்கும் சார் சார் மூணு மாசமா அவங்க கூட பயணிக்கிற அவங்களே உங்களை அந்த கான்பிடன் இல்லாத போது ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல நீங்க படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்றத பத்திரிகையாளர்கள் நாங்க எப்படி நம்புறோம் சார் சார் நல்ல கேள்வி சார் ஆனா நம்பணும் சார் ஏன்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை எடுத்துருக்கலாம் சார் பண்ணலாம் சார் வாழ்த்துக்கள் சார் நன்றி சார் சார் இயக்குனருக்கு ஒரு கேள்வி ஆ சொல்லுங்கள் சார் சார் இந்த படம் வந்து டோட்டலாகவே ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் பண்ணுறேன்னு பட் இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் ஒன்று ரெடி பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்க ஹவு டு யூ கிளைம் இட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் பண்ணுறேன்ட்டு அதே மாதிரி ஒரு சாங்கும் இருக்குன்றீங்க அப்போ அது ரெண்டு சாங் அந்த சாங்கும் சரி கதையும் சரி அந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு முன்னாலே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடுறீங்க எப்படி ஹவு டு யூ கிளைம் இட் வித் டன் வித்இன் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் சார் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் சாங் இன்னும் ரெக்கார்டே ஆகலே அதனால சார் நீங்கள் அதுக்கான லிரிக் எழுதிறீங்க கதையும் எழுதிறீங்கன்னா ஒரு கிராஃப்ட் முடிஞ்சிடுது அந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு முன்னாலே

என்னுடைய டயலாக்ஸ் உள்பட எல்லாமே மைண்ட்ல இருக்கு நாளைக்கு நாங்கள் பண்ண போகிறது ஸ்கிரிப்ட்டே இல்லாமல் போக போறோம் நிறைய டேரக்டர்ஸ் அப்படி போய் இப்படிங்களா கேள்விப்பட்டிருப்பீங்க சாதிச்சிருக்காங்க என்னால முடியுமா அப்படின்றது இன்னும் ரெண்டு நாளில் தெரியும் பெஸ்ட் விஷயம் சார் தேங்க் யூ சார் டெவில் அண்ணன் ஆமா சார் நடிக்கல சார் யாரும் நடிக்கல ஆமா ஆமா சார் டெவில் வரும் சார் ஆனால் அது சப்ஜெக்ட் அதுதான் பேய் மாதிரி சில இதெல்லாம் வரும் ஆனால் அது எல்லாமே அது இன்னுறது படத்தில் வரும் சார் சார் கொஸ்ட் ஓகே சார் ரொம்ப நன்றி